இந்த ப்ராப்ளம் பாருங்க. A metallic sphere of radius thirty-two centimeter is melted and recast into small sphere each of radius two centimeter. How many spheres can be obtained? முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட உலோக கோளத்தை உருக்கி ரெண்டு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட சிறிய கோளமாக மாற்றினால் எத்தனை கோளங்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு ஒரு இதோட ஒரு ஷேப்ல இருக்கக்கூடியதை உருக்கி கே இன்னொரு ஷேப்ல மாற்ற போறாங்க அப்படின்னு கேட்டு அதுல இருந்து எவ்வளவு வந்து கிடைக்கும் அந்த மாதிரிலாம் கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மெல்ட் ஆகுறதுக்கு முன்னாடி இருக்கிற வால்யூமும் டிவைடட் பை அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வால்யூமும் கண்டுபிடிச்சா போதும். இப்போ மெட்டாலிக் ஸ்பியரோட வால்யூம் பார்த்தீங்கன்னா four by three into pi r cube. இது வந்து பெரிய ஸ்பியரோடது. அதுக்கப்புறமா ஸ்மால் ஸ்பியராட்டு மாற்றிருக்காங்க. Divided by four by three into pi r two கியூப்னு எடுத்துக்கலாமா? இது பெருசு, ஆர் ஒன் கியூப்னு எடுத்துக்கலாம். மொத்தமாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே வந்து ரேடியஸ் வந்து thirty two centimeter. So thirty two into thirty two into thirty two. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்பியரோட ரேடியஸ் வந்து two. So two into two into two cut பண்ணோம் அப்படின்னா sixteen into sixteen into sixteen, அதாவது சிக்ஸ்டீன் கியூப் வரும். சிக்ஸ்டீன் கியூபோட ஆன்சர் என்னது? Four zero nine six. So four zero nine six sphere வந்து கிடைக்கும். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏல இருக்கு ஃபோர் ஜீரோ நைன் சிக்ஸ். அவ்வளோதான்.